வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர் பகுதிகள் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான கிருஷ்ணன் கோவில், இந்திரா நகர், பூவானி, பாட்டக்குளம், வத்திராயிருப்பு, குன்னூர், நாச்சியார்பட்டி, அத்திகுளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இரவு 9:05 மணி முதல் 9:11 மணி வரை குறிப்பாக 10 வினாடிகள் நில அதிர்வு ஏற்பட்டதாக பொதுமக்கள் தரப்பில் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த நில அதிர்வு அதிக சத்தத்துடன் ஏற்பட்டதாகவும் நில அதிர்வு காரணமாக வீட்டில் உள்ள பாத்திரங்கள் அனைத்தும் அசைவது தெரிந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நில அதிர்வு காரணமாக பொதுமக்கள் உடனடியாக வீட்டை விட்டு வெளியே வந்து நின்றது. இதன் காரணமாக பலத்த ஒரு பயத்துடன் குழந்தைகளையும் மற்றும் பெரியவர்கள் வீட்டிலிருந்து வெளியே வந்திருக்கிறார்கள். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் நாம் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது, விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகளில் 3.0 ஹெக்டேர் அளவிற்கு நில அதிர்வு உணரப்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து இது குறித்து ஆய்வு நடத்தி வருவதாகவும் இதில் பொதுமக்கள் யாரும் பயப்பட வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.